சோதனைகளான காலகட்டமெல்லாம் மாறி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மாறிடும். சரிங்களா? ஏன்னா ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்க, கஷ்டத்தோடய பிரச்சனையில் இருக்கீங்க. இப்போ இந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். 7ஆம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ராசி பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ராசி குரு பார்த்துட்டாலேங்க சமாளிச்சிட முடியும். ஒரு மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கா இல்லை தெளிவாக இருக்காங்களா, இதை கண்டுபிடிக்கிறது ராசி ராசிநாதனை வச்சு தான். இப்போ ராசிநாதன் குரு பார்த்துட்டாலே உங்கள் மனசு தெளிவாக இருக்குன்னு அர்த்தம், ஒரு வெளிச்சத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இருட்டுக்குள் இருக்கவங்களுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையில் போய் சிக்குவாங்க, மாட்டிக்குவாங்க. ஆனால் இந்த மாதம் குரு ராசி பார்க்குறதும் ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதும் விபரீதமான சில விஷயங்கள் நடக்கக்கூடாத, அதாவது நல்ல விஷயங்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க நடக்குமா நடக்காதான்னு, அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாமே டக்கு டக்குன்னு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த யோகம், அந்த பாக்கியம் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. நினைக்காதது ஒன்று நடக்கும், இல்லை நடக்கும் நடக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு நடக்கும்.